ஒரு வீட்டில் மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. மாமியார் மருமக கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா உனக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, வீட்டு வேலைலாம் ஒழுங்காகவே பார்க்க மாட்டேன்றியே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு மருமகள்,
அத்தை, நான் எந்த வேலை பார்த்தாலுமே நீங்கள் குறையா சொல்லிகிட்ருக்கீங்க அத்தை, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் வேலைலாம் ஒழுங்காக தானே பார்த்துட்ருக்கேன், ஏன் குறையா சொல்லிகிட்ருக்கீங்க
அப்படின்னு சொல்கிறா. நீ எங்கே ஒழுங்காக பார்க்குற, எல்லாத்துலேயுமே அரைகுறையாக தான் பண்ணிகிட்ருக்க, ஒரு வேலை கூட நீ ஒழுங்காக பார்க்குறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம அத்தை ஏன் இப்படி பண்ணுறாங்க? நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அவங்க குறையாவே சொல்லிகிட்ருக்காங்களே, ஒரு வாட்டி கூட என்னை ஒரு மகளாகவே அவங்க பார்க்கறது இல்லையே.
இப்போ மாமியார் அவங்க பையன்கிட்ட அவங்களோட மருமகளை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் சொல்கிறாங்க. டேய், உன் பொண்டாட்டி இருக்காளே, ஒரு வேலையும் உருப்படியாக பண்ணுறதில்ல, எல்லாமே அரைகுறையாக பண்ணிகிட்ருக்கா, இதனால் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவளை சீக்கிரமாக எல்லா வேலையும் கற்றுக்க சொல்லு, ஒழுங்காக ப்ராப்பராக எல்லாத்தையும் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க பையன்,
ஏம்மா நீ எந்த வேலையும் ஒழுங்காகவே செய்கிறது இல்லையா? அம்மா ஏன் எல்லாமே உன்னை பற்றி கம்ப்ளைண்டாக பண்ணிகிட்ருக்காங்க? சீக்கிரம் வேலை கற்றுக்க வேண்டியதானே?
அப்படின்னு சொல்கிறான்.
என்னங்க, நான் எல்லா வேலையும் ஒழுங்காக தான் பார்த்துட்ருக்கேன், அவங்க தான் குறையா சொல்கிறாங்க. அவங்க என்னை ஒரு மருமகளாக பார்க்காம ஒரு மகளாக பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்
அப்படின்னு சொல்கிறா. அவங்களும் அடுத்தது அவங்க அம்மா கிட்ட சொல்லலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
அம்மா, அவளை நீங்கள் ஒரு மகளாக பாருங்கம்மா. மருமகளாக பார்த்தா சண்டை வருது, மகளாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்மா
அப்படின்னு சொல்கிறான். நான் அவளை ஒரு மகளாக தாண்டா பார்க்குறேன், ஆனால் அவள் வந்து ஒழுங்காகவே வேலை பார்க்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா.
இல்லை அத்தை, நீங்கள் என்னை ஒரு மருமகளாக தான் பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு மருமகளாக பார்த்ததுனால தான் சொல்கிறதுக்கெல்லாம் குறையா சொல்லிகிட்ருக்கீங்க. இதுவே ஒரு மகளாக பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் குறை சொல்வீங்களா?
அப்படின்னு கேட்குறா. நான் பண்ணதும் தப்பு தாம்மா, நான் இனிமேல் உன்னை ஒரு மருமகளாக பார்க்காம மகளாக பார்க்குறேன், அப்போ தான் உனக்கும் எனக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்கும், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க.